ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து என்னுடைய மார்னிங் ருட்டீன். காலையில் எல்லா வேலைகளும் முடிச்சதுக்கப்புறமா நானும் இன்றைக்கி சீக்கிரமாகவே வந்து ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி வெற்றி ஸ்கூலில் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் வெற்றிக்குட்டி டான்ஸ் பண்ணுறான். அந்த ப்ரோக்ராமுக்கு தான் நேற்று நான் கடைக்கு போயிட்டு அவனுக்கு அந்த காஸ்டியூம்ஸ் அப்புறம் ஷூலாம் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ப்ரோக்ராம் வந்து பேரண்ட்ஸும் போய் வந்து பார்க்கலாம். அதனால தான் நானும் வந்து ரெடி ஆகிருக்கிறேன். ஃபஸ்ட்டு சாதனாவை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நேராக வெற்றி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுடுவேன். ப்ரோக்ராம் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வெற்றிக்குட்டி எயிட் தேர்ட்டிக்கெலாம் கொண்டு வந்து விட சொல்லியிருந்தாங்க. அவனை விட்டுட்டு நான் அங்கே வெயிட் பண்ணி இருந்து ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவனை கூட்டிகிட்டு வந்துடும். ஒரு டூ ஹவர்ஸ் தான். இன்னிலேருந்து வெற்றிக்குட்டிக்கு ஒரு ஃபைவ் டேஸ் தான் வந்து ஸ்கூல் லீவ் வந்து விடுறாங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தீங்க, ஸ்கூல் லீவ் விட்டாச்சு ஊருக்கெலாம் போகலையேன்னு சொல்லிட்டு. ஊருக்கு வந்து போக முடியல. ஏன்னா வெற்றிக்குட்டிக்கு வந்து ஃபைவ் டேஸ் தான் ஸ்கூல் லீவு. ஸோ அந்த ஃபைவ் டேஸில் சாதனா குட்டிக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது. அவளுக்கு ஸ்கூல் லீவ் விடும் போது வெற்றிக்குட்டிக்கு ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகுது. மாறி மாறி இருக்கிறதுனால இந்த வாட்டி வந்து ஊருக்கு போகிறதுக்கு முடியல. ஆனால் ஒரு ரெண்டு மாதமாகவே எனக்கு வந்து ஊருக்கு போகணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஊர் ஞாபகமாகவே இருக்குது. ஏன்னா லீவுக்கு போயிட்டு வந்தது தான் ஜூன் மாதம் வந்தது. அதுக்கப்புறம் நான் இன்னும் ஊருக்கே வந்து போகலை. லாஸ்ட் மந்த் போகலான்னு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மாமனார் மாமியாரும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்க கொழுந்தனார் பால் காய்ச்சறதுக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து வீடு பால் காய்ச்சினாங்க. அதுக்கு ஊர்லேருந்து அம்மா அக்கா எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லாரையும் வந்து பார்த்ததுனால சரி எல்லாரையும் தான் பார்த்துட்டோமே, எதுக்கு வேஸ்ட்டாக ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டோம். ஆனால் வந்து தீபாவளி கண்டிப்பாக போகலான்னு நினச்சிட்ருக்கோம். அதுவும் அந்த டைமில் தான் வந்து தெரியும். சாதனா விட்டுட்டு வெற்றி ஸ்கூலுக்கு வந்து வந்துட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பதரை மணிக்கு தான் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ரோக்ராம் வந்து ரொம்ப நல்லா போச்சுங்க. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்தி சாங் தான் வந்து டான்ஸ் ஆடிருந்தேன். அதோடய ஒரிஜினல் சவுண்ட் வந்து நான் மியூட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அது போட்டோம்னா வந்து காப்பிரைட் கிளைம் வந்து வரும் அப்படிங்கிறனால நான் அந்த சவுண்ட் வந்து நான் ஆஃப் பண்ணியிருந்தேன். அதனால் மியூசிக் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் வெற்றிக்குட்டி சூப்பராக டான்ஸ் ஆடிருந்தேன். சும்மா ஒரு ஒன் மினிட் சாங் தான் அது. ஹிந்தி ஹிந்தி சாங்க்கு ஆடிருந்தேன். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு என்னோடய பையன் வந்து தெரியும் கண்டிப்பாக. இந்த டான்ஸில் எங்கே இருக்கிறான்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு வந்து சொல்கிறேன். டான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஃபஸ்ட்டு பையனாக வந்து நிற்பான். அவன் பக்கத்தில் ஒரு கேர்ள் வந்து நிற்பான். அதில் தான் ஃபஸ்ட்டு பையன் தான் என்னோடய வெற்றி. அவன் தான் ஆடிட்டு இருந்தான். சூப்பராக ஆடினான். என்னன்னு தெரியல, ஆனால் டூ டைம்ஸ் ஆட வச்சுருந்தாங்க இந்த டான்ஸு.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேரின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே. வாளின்றி போரின்றி வளைக்கின்ற யுத்தமின்றி இது என்ன இவனுக்குள் இனி வெல்லுதே. இதயம் முழுக்க இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும்? இது அறிய எங்கு கிடைக்கும் விளைக்கும்.
ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து முடிஞ்சிச்சுங்க. கடைசியாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.